வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்னையில் இன்று நடக்கிறது திமுக பவள விழா மற்றும் முப்பெரும் விழா. ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் வாழ்த்துரை வழங்குகிறார் கருணாநிதி. பாஜகவின் நூறு நாள் ஆட்சியில் எதிர்க்கட்சிகள் தம்மை அவமதித்ததாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. நூறு நாள் ஆட்சியில் மோடி அரசு எல்லா விதத்திலும் தோல்வியை தழுவியதாக காங்கிரஸ் விமர்சனம். ஜம்மு காஷ்மீரில் முதற்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடக்கிறது. அரசியல் கட்சியினரின் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் ஓய்ந்தது. மேற்குவங்க முதல்வர் மம்தாவுடனான பேச்சுவார்த்தையில் நான்கு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்த மருத்துவர்கள். காவல் ஆணையர் மற்றும் சுகாதார அதிகாரிகள் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல். அறிவித்தபடி இன்று தனது பதவியை ராஜினாமா செய்கிறார் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால். துணைநிலை ஆளுநர் சக்சேனாவை மாலை சந்திக்க உள்ளதாக தகவல். வயநாடு பேரிடர் செலவு கணக்கு என வெளியான அறிக்கையால் சர்ச்சை. உண்மைக்கு புறம்பான தகவல்கள் இடம்பெற்றிருப்பதாக முதல்வர் பினராயி விஜயன் விளக்கம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. கணக்கில் வராத சுமார் பனிரண்டு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல். சினிமா பின்னணி பாடகர் மனோவின் மகன்கள் வழக்கில் திடீர் திருப்பம். சிறுவனை தாக்கியதாக கூறப்பட்ட நிலையில் பத்து பேர் கும்பல் மனோவின் மகன்களை தாக்கும் சிசிடிவி காட்சி வெளியீடு. கேரளாவில் அதிகரித்து வரும் நிஃபா வைரஸ் பாதிப்பு. மலப்புரத்தில் தொடர்பு பட்டியலில் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் உள்ளதாக அதிர்ச்சி தகவல். இரண்டு முறை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட நிலையில் டிரம்புக்கான பாதுகாப்பு அதிகரிப்பு. நியூயார்க்கில் நாளை நடைபெறும் தேர்தல் பிரச்சார பேரணியில் டிரம்ப் பங்கேற்கும் நிலையில் அமெரிக்க அரசு அறிவிப்பு. ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது இந்தியா. அரையிறுதி ஆட்டத்தில் நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் தென்கொரியாவை வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். சென்னை நந்தனத்தில் திமுகவின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழா இன்று மாலை நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் வாழ்த்துரை வழங்கவுள்ளார். பதினெட்டு இடங்களில் எல் இ டி திரைகள் நூற்றி எழுபது அடி நீளத்திற்கு கோட்டை வடிவிலான முகப்பு அமைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதியால் தொடங்கப்பட்ட கலைஞர் பதிப்பகத்தின் சார்பில் விற்பனை கூடம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து திமுக கூட்டணி கட்சியினர் பன் மாலை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அண்மையில் நிகழ்ச்சி ஒன்றில் ஜி எஸ் டி குறித்து கேள்வி எழுப்பியதற்காக அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனை நிர்பந்தித்து மன்னிப்பு கேட்க வைத்ததாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. இந்த சூழலில் கோவையில் இந்தியா கூட்டணி கட்சியினர் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக கிரீம் பன் ஏந்தி கோஷங்களை எழுப்பினர்.
சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. எம்பி தேர்தலில் நெல்லை தொகுதியில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் உட்பட பாஜக நிர்வாகிகளிடம் சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே நான்கு கோடி ரூபாய் பணம் தன்னுடையது என தெரிவித்த ரயில்வே கேண்டீன் உரிமையாளர் முஸ்தபாவிடம் நடத்திய விசாரணையில் பணம் அவருக்கு சொந்தமானது இல்லை என அம்பலமாகியுள்ளது. சிலரது தூண்டுதலின் பேரில் பணத்திற்கு உரிமை கோரியதாக கூறப்படும் நிலையில் அவர்களின் பட்டியலை தயார் செய்து சம்மன் அனுப்பி விசாரிக்க சிபிசிஐடி திட்டமிட்டுள்ளது. பாஜகவின் நூறு நாள் ஆட்சியில் எதிர்க்கட்சிகள் தன்னை கேலி செய்ததாகவும் அவமதித்ததாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். குஜராத்தில் எட்டாயிரம் கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, நூறு நாட்களில் பல அசாதாரணமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று சொன்னது போல் நூறு நாட்களில் நூறு திட்டங்களை நிறைவேற்றுவதில் எந்த முயற்சியையும் விட்டு வைக்கவில்லை என்றார். அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்குவோம் என்று உறுதியளித்தார். நூறு நாள் ஆட்சியில் மோடி அரசு எல்லா விதத்திலும் தோல்வியை தழுவியதாக காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. பாஜகவின் நூறு நாள் ஆட்சியில் இருபத்தி ஆறு தீவிரவாத தாக்குதல்கள், நூற்றி நான்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், ஐம்பத்தி ஆறு உட்கட்டமைப்புகள் இடிந்து விழுந்துள்ளன, முப்பத்தி ஆறு ரயில் விபத்துகள் ஏற்பட்டுள்ளது என காங்கிரஸ் பட்டியலிட்டுள்ளது. விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பயங்கரவாத தாக்குதல் விவகாரங்களில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டமாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவு நடக்கிறது. அரசியல் கட்சியினரின் தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் ஓய்ந்த நிலையில் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளில் தேர்தல் ஆணையம் தீவிரம் காட்டி வருகிறது. வாக்குச்சாவடி மையங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வயநாடு நிலச்சரிவிற்காக செய்யப்பட்ட செலவு குறித்து கேரள அரசு வெளியிட்ட அறிக்கை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதில் நிலச்சரிவில் இறந்த உடலை தகனம் செய்ய எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்புப் பணியில் ஈடுபட்ட வீரர்கள், தன்னார்வலர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீருக்காக பத்து கோடி ரூபாயும் அவர்கள் தங்குவதற்கான இடத்திற்கு வாடகையாக பதினைந்து கோடி ரூபாயும் செலவிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகாம்களில் வசிப்பவர்களுக்கு ஆடைகளுக்காக பதினோரு கோடி ரூபாய் செலவு ஆகியிருப்பதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. இதனிடையே வெளியான இந்த அறிக்கை உண்மைக்கு புறம்பானவை என முதல்வர் பினராயி விஜயன் மறுப்பு தெரிவித்துள்ளார். பேரிடர் தொடர்பாக கூடுதல் உதவி கோரி மத்திய அரசிடம் அளிக்கப்பட்ட மனுவில் உள்ள தகவல் என்றும் விளக்கம் அளித்துள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஏற்கனவே அறிவித்தபடி தனது பதவியை இன்று ராஜினாமா செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஜாமீனில் வெளிவந்த அரவிந்த் கெஜ்ரிவால் தொண்டர்கள் மத்தியில் பேசியபோது இரண்டு நாட்களில் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக கூறினார். தேசிய அரசியலில் இந்த அறிவிப்பு பேசு பொருளான நிலையில் டெல்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனாவை இன்று மாலை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்போது கெஜ்ரிவால் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி நாக்கை அறுப்பவருக்கு பதினோரு லட்சம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என்று சிவசேனா எம்எல்ஏ சஞ்சய் கேக்வாட் அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மகாராஷ்டிராவில் இடஒதுக்கீடு கோரிக்கை அதிகரிக்கும் வேளையில் இந்தியாவில் இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று அமெரிக்காவில் ராகுல் பேசியிருப்பது பொய் என சஞ்சய் கேக்வாட் குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே சஞ்சய் கேக்வாட் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை நடத்திய சோதனையில் சுமார் பனிரண்டு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர், குடியாத்தம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், கடலூர் மாவட்டம் காடாம்புலியூர் ஆகிய சார் பதிவாளர் அலுவலகங்களில் நடந்த ரெய்டில் கணக்கில் வராத பதினோரு லட்சத்து தொன்னூற்றி மூன்றாயிரத்து முன்னூற்றி பத்து ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக லஞ்ச ஒழிப்புத்துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று பதிமூன்று இடங்களில் வெயில் சதம் அடித்துள்ளது. கடந்த சில நாட்களாக வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மதுரை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பம் பதிவாகி வருகிறது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நூற்றி நான்கு புள்ளி ஐந்து நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. தஞ்சை மற்றும் நாகையில் நூற்றி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும், சென்னையில் நூற்றி ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் நேற்று பதிவானது. வேலூர் மத்திய சிறையில் ஆயுள் தண்டனை கைதியை துன்புறுத்தியது மற்றும் வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய விவகாரம் தொடர்பாக ஜெயிலர் உட்பட நான்கு காவலர்கள் சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகினர். வேலூர் மத்திய சிறை டிஐஜி ராஜலட்சுமி உள்ளிட்ட பதினான்கு பேர் மீது கடந்த ஏழாம் தேதி சிபிசிஐடி வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் நிலையில் எழும்பூர் சிபிசிஐடி அலுவலகத்தில் வைத்து சம்மன் அடிப்படையில் ஜெயிலர் அருள்குமரன் உட்பட நான்கு பேரிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். சென்னை வளசரவாக்கத்தில் பதினாறு வயது சிறுவனை பாடகர் மனோவின் மகன்கள் தாக்கியதாக கூறப்படும் விவகாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. தன்னுடைய மகன்கள் குற்றமளிக்கவில்லை எனவும் அந்த மாணவர்கள்தான் வீண் தகராறு செய்து ஆட்களை வரவழைத்து தன் மகன்களை தாக்கியதாக பாடகர் மனோவின் மனைவி பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் தாக்குதல் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாடகர் மனோவின் மகன்கள் இருவரையும் பத்துக்கும் மேற்பட்ட கும்பல் கட்டைகளால் கண்மூடித்தனமாக தாக்கும் காட்சிகள் வழக்கின் போக்கை மாற்றியுள்ளன. சென்னையில் விநாயகர் சதுர்த்திக்கு வைத்து வழிபாடு செய்யப்பட்ட ஆயிரத்து எண்ணூத்தி எழுபத்தி எட்டு சிலைகள் பட்டினப்பாக்கம், காசிமேடு, நீலாங்கரை, திருவொற்றியூர் உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் கரைக்கப்பட்டன. இதில் மாலை, பூஜை பொருட்கள், மரக்கட்டைகள், வாழை இலைகள், கயிறு, தண்ணீர் பாட்டில்கள் உள்ளிட்ட பொருட்கள் கடற்கரைகளில் குவிந்து கிடந்தன. இதனை அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்ற நிலையில் நூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு மெட்ரிக் டன் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல் ஆதிக்கம் நிறைந்த சுக்மா மாவட்டத்தில் வெவ்வேறு பகுதிகளில் மூன்று ஐ இ டி ரக வெடிகுண்டுகளை பாதுகாப்புப் படையினர் கண்டெடுத்துள்ளனர். சாலை பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தபோது இந்த வெடிகுண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை மைதானம் போன்ற இடத்திற்கு கொண்டு சென்று பாதுகாப்புப் படையினர் செயலிழக்க செய்தனர்.
கொல்கத்தாவில் பாலியல் வன்கொடுமை செய்து பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நீதி கேட்டு போராடி வரும் மருத்துவர்களுடன் முதல்வர் மம்தா பானர்ஜி பேச்சுவார்த்தை நடத்தினார். நான்கு முறை பேச்சுவார்த்தையை மருத்துவர்கள் புறக்கணித்த நிலையில் ஐந்தாவது முறையாக நேற்று முதல்வர் இல்லத்தில் சுமார் இரண்டு மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் மருத்துவர்கள் நான்கு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. அவற்றை பொறுமையாக கேட்ட முதல்வர் மம்தா பானர்ஜி வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்புமாறு மருத்துவர்களை கேட்டுக் கொண்டார். இதனிடையே கோரிக்கைகளில் ஒன்றான காவல் ஆணையர் வினீத் கோயல் ராஜினாமா செய்ய உள்ள தகவலை மம்தா பானர்ஜி வெளியிட்டார். கேரளாவில் நிஃபா வைரஸ் மிரட்டி வரும் நிலையில் மலப்புரத்தில் தொடர்பு பட்டியலில் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் உள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதில் எழுபத்தி நான்கு பேர் சுகாதார பணியாளர்கள் என்பதும் பத்து பேர் நோய் அறிகுறிகளுடன் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மலப்புரம் அரசு விருந்தினர் மாளிகை வளாகத்தில் கட்டுப்பாட்டு அறை செயல்பட தொடங்கியுள்ளது. கட்டுப்பாட்டு மண்டலமாக அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் டியூஷன் சென்டர்கள், அங்கன்வாடிகள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்கள் செயல்படக்கூடாது என உத்தரவிடப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டு மண்டலத்தில் விதிமுறைகளை கடைபிடிப்பதை உறுதி செய்யுமாறு போலீசாருக்கு சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்க முன்னாள் அதிபர் டிரம்பிற்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக களமிறங்கியுள்ள ட்ரம்ப் மீது இரண்டு முறை துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தது. பெரும் அசம்பாவிதம் ஏற்படாவிட்டாலும் அரசியலில் இது பேசு பொருளானது. இந்த நிலையில் நியூயார்க் நகரில் நாளை நடைபெறும் பிரச்சார ஊர்வலத்தில் பங்கேற்க வரும் ட்ரம்பிற்காக பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரின் இறுதிப் போட்டிக்கு இந்தியா முன்னேறியுள்ளது. அரையிறுதி ஆட்டத்தில் தென்கொரியாவுடன் மோதிய இந்தியா நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு இந்தியா நுழைந்தது. நடப்பு தொடரில் ஒரு போட்டியில் கூட இந்தியா தோல்வியே காணாமல் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னையில் இன்று நடக்கிறது திமுக பவள விழா மற்றும் முப்பெரும் விழா. ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் வாழ்த்துரை வழங்குகிறார் கருணாநிதி. பாஜகவின் நூறு நாள் ஆட்சியில் எதிர்க்கட்சிகள் தம்மை அவமதித்ததாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. நூறு நாள் ஆட்சியில் மோடி அரசு எல்லா விதத்திலும் தோல்வியை தழுவியதாக காங்கிரஸ் விமர்சனம். ஜம்மு காஷ்மீரில் முதற்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடக்கிறது. அரசியல் கட்சியினரின் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் ஓய்ந்தது. மேற்குவங்க முதல்வர் மம்தாவுடனான பேச்சுவார்த்தையில் நான்கு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்த மருத்துவர்கள். காவல் ஆணையர் மற்றும் சுகாதார அதிகாரிகள் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல். அறிவித்தபடி இன்று தனது பதவியை ராஜினாமா செய்கிறார் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால். துணைநிலை ஆளுநர் சக்சேனாவை மாலை சந்திக்க உள்ளதாக தகவல். வயநாடு பேரிடர் செலவு கணக்கு என வெளியான அறிக்கையால் சர்ச்சை. உண்மைக்கு புறம்பான தகவல்கள் இடம்பெற்றிருப்பதாக முதல்வர் பினராயி விஜயன் விளக்கம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. கணக்கில் வராத சுமார் பனிரண்டு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல்.
சினிமா பின்னணி பாடகர் மனோவின் மகன்கள் வழக்கில் திடீர் திருப்பம். சிறுவனை தாக்கியதாக கூறப்பட்ட நிலையில் பத்து பேர் கும்பல் மனோவின் மகன்களை தாக்கும் சிசிடிவி காட்சி வெளியீடு. கேரளாவில் அதிகரித்து வரும் நிஃபா வைரஸ் பாதிப்பு. மலப்புரத்தில் தொடர்பு பட்டியலில் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் உள்ளதாக அதிர்ச்சி தகவல். இரண்டு முறை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட நிலையில் டிரம்புக்கான பாதுகாப்பு அதிகரிப்பு. நியூயார்க்கில் நாளை நடைபெறும் தேர்தல் பிரச்சார பேரணியில் டிரம்ப் பங்கேற்கும் நிலையில் அமெரிக்க அரசு அறிவிப்பு. ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது இந்தியா. அரையிறுதி ஆட்டத்தில் நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் தென்கொரியாவை வீழ்த்தியது. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.